kozhukattai செய்கிறதுக்கு இந்த கப்பால் 2 கப்பு மாவு போட்டிருக்கிறோம். அரிசி மாவு கடையில் விற்கிற கொழுக்கட்டை அரிசி மாவு வேணாலும் போட்டுக்கலாம். நான் வீட்டில் இடித்து அவிச்சு சலிச்சு எடுத்து காய வச்ச மாவை யூஸ் பண்ண போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து டம்ளர் தண்ணியை கேஸில் நல்லா கொதிக்க வச்சு அதை ஊற்றி தான் நம்ம இதை பிசைஞ்சிக்கணும் மாவை. இல்லைன்னா மாவு சாஃப்டாக வராது. பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். அதை ஒரு கரண்டி எடுத்து அள்ளி இந்த மாவில் ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கொதிக்கிற தண்ணியை தேவையான அளவுக்கு ஊற்றிக்கணும். ஊற்றி கலந்து விட்டுக்கணும். பூர்ண கொழுக்கட்டைக்கு மேல் மாவு தான் இது. நல்லா கலந்து விட்டுக்கணும், கட்டி இல்லாமல். கரெக்டாக ஆகிடுது பாருங்க. மாவு சாஃப்டாக நல்லா வந்துடுது. இதோட இதை நிறுத்திக்க வேண்டியது தான். இது பூர்ண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு உள்ளே வைக்கிற பூர்ணம் தான் இது. இது என்ன போட்டிருக்கோன்னா, எள்ளை சுத்தம் பண்ணி அதை வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்திருக்கோம். இது கூட வெல்லம் சேர்த்துருக்கோம், தேங்காய் பூ சேர்த்துருக்கோம், ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் போட்டிருக்கோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து பூர்ணம் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதில் வந்து வேர்க்கடலையும் வறுத்து பொடி பண்ணி சேர்த்துருக்கோம். தெரியுது பாருங்கள் வேர்க்கடலை. இந்த மாதிரி நைஸாக கிண்ணம் போல் செஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிண்ணம் போல் செஞ்சு பூரணத்தை எடுத்து வச்சு இப்படி கவர் பண்ணிக்க வேண்டியது தான்.
நமக்கு தேவையான மாடலில் நம்ம செஞ்சுக்கலாம் கொழுக்கட்டை. எல்லா மாவையும் பூரணத்தை வச்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் எடுத்து வேக வைக்க வேண்டியது தான். அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு மேலே தட்டு போட்டு துணி போட்டு எடுத்து அவிச்சு எடுக்க வேண்டியது தான். கொழுக்கட்டை எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்க வேண்டியது தான். கொழுக்கட்டை சூப்பராக வெந்து ரெடி ஆகிடுது பாருங்கள். பூரண கொழுக்கட்டை சுட சுட சூப்பராக கொழுக்கட்டை வெந்து ரெடி ஆகிடுது பாருங்கள்.